வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது இயக்குனர்மிஷ்கின் சித்திரம் பேசுதடி மூலமாக அறிமுகமான ஒரு அற்புதமான ஒரு டைரக்டர். சமூக கருத்துக்களை நிறையா சொல்லியிருக்கார் தன்னுடைய படத்தில், சும்மா சொல்லக்கூடாது. இருந்தாலும் வந்து வாய் சவடாலு, வாய் பேச்சு, எந்த இடத்தில் எவ்வாறு பேச வேண்டும் அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் தெரியாத ஒரு மனுஷன், ஒரு இயல்பானவர்னு கூட சொல்லலாம். ஆனால் அது எல்லாரும் ஏற்றுக்கணும் இல்லையா? அதுக்காக வந்து எல்லா இடத்துலையும் இயல்பாக பேசுகிறேன்னு சொல்லி போட்டு இடம் பொருள் ஏவல் தெரியாமல் பேசக்கூடிய சமயத்தில் மக்கள் அதை எவ்வாறு ஏற்றுக்கொள்வார்கள்? கல்யாண வீட்டில் சிரிக்கணும், எழவு வீட்டில் அழுகணும். இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. அதை புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய சமயத்தில் தான் அது இயக்குனராகட்டும் சாதாரண ஒரு மனிதனாகட்டும் கட்டாயமாக போற்றப்படக்கூடிய ஒரு மனிதனாக கருதப்படுவார்கள். அப்படி தான் வந்து பாட்டில் ராதா அப்படின்னு ஒரு படம். அந்த படத்தினுடைய ப்ரொமோஷன் விழாவில் வந்து அந்த படத்தினுடைய கதை சம்பந்தப்பட்ட மாதிரி ஒரு ஜோக்காகவும் நகைச்சுவையாகவும் ஒரு பேச்சு பேசுகிறார். அதாவது நான் குடிகாரன், குடித்து கொண்டே இருப்பேன், நான் வந்து சாராயம் காய்ச்சக்கூடிய அளவுக்கு எனக்கு எல்லா டெக்னிக்கும் தெரியும், தொழில்நுட்பம்லாம் தெரியும், அந்த அளவுக்கு மிகப்பெரிய குடிகாரன் சொல்லி போட்டு ஒரு பேச்சு. அது வந்து மிகப்பெரிய ஒரு வைரலாகி ஏகப்பட்ட பேருடைய கண்டன குரல்கள் பதிவு செய்யப்பட்டது. நம்ம குறிப்பாக வந்து சினிமாவில் உள்ள அத்தனை பேருமே அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க நிறைய பேர். அதாவது கவிஞர் தாமரை, லெனின் பாரதி, மற்றபடி அருள்தாஸ், லட்சுமி ராமகிருஷ்ணன், தயாரிப்பாளர் தானு கூட என்னப்பா இப்படிலாம் பேசியிருக்கேன்னு சொல்லி போட்டு ஏகப்பட்ட கண்டன குரல்கள். ஒரு ரெண்டு மூணு நாளாகவே வந்து அவருடைய பேச்சை திரும்ப திரும்ப போட்டு அதே கூட பாட்டில் ராதா படத்துக்கு ஒரு ப்ரொமோஷன் மாதிரி ஆகிப்போச்சு. எப்படா அந்த பாட்டில் ராதா படம் வரும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவருடைய பேச்சு வந்து ரொம்ப ஒரு காரசாரமாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஊக்குவிக்கக்கூடிய அளவுக்கு, மது பழக்கத்தை ஊக்குவிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் பட்சத்தில் அதை யார் விரும்புவார்கள்? அதே மாதிரி தான் இந்த ஒரு அண்ணா ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு முன்னால் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பேச்சு பேசுகிறார். அதாவது வந்து மாணவர்கள் மத்தியில் படிக்காதீங்க, பெற்றோர்களை எதிர்த்து புரட்சி செய்யுங்கன்னு சொல்லி போட்டு ஒரு பேச்சு பேசினார். இல்லை, இப்படிப்பட்ட பேச்சுக்கள் வந்து எதன் விளைவு, எதன் அடிப்படை, எதற்காக அப்படிங்கிறது மிஸ்கினுக்கு மட்டும்தான் தெரியும். படிக்காதீங்க, பெற்றோர்களை எதிர்த்து புரட்சி செய்யுங்கள் அப்படின்னா என்ன கணக்கு? சமுதாயத்தை எதிர்த்து புரட்சி செய்யுங்கள், அதற்காக படியுங்கள்னு சொன்னாலும் பரவாயில்ல. படிக்காதீங்க, பெற்றோர்களை எதிர்த்து பசங்களும் மாணவர் மாணவர்களும் மாணவிகளும் புரட்சி எதுக்கு செய்யணும்? ஒன்றுமே புரியல. அதே மாதிரி தான் சமீபத்தில் இளையராஜா சம்மந்தப்பட்ட வகையில் ஒரு விஷயம், ஒரு மரியாதை குறைவான ஒரு பேச்சுக்களை பேசக்கூடிய ஒரு அவன் இவன் அப்படிங்கிற கான்செப்டு. அதற்கு வந்து பலவிதமான எதிர்ப்பு குரல். அதாவது தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்து கொண்ட இயக்குனர் மிஷ்கின் ஏன் இதை இவ்வாறு பேசுகிறார் அப்படிங்கிறது உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அப்புறம் வந்து சமீபத்தில் அதுக்கு மன்னிப்பு கேட்டார். பொதுவாக பேசின அத்தனைக்குமே டோட்டலாக மன்னிப்பு கேட்டாரா, இல்லை அந்த பாட்டில் ராதா பட ப்ரமோஷன் விழாவில் பேசினார், குடிகாரன் நான் வந்து சாராயம் காய்ச்சக்கூடிய அளவுக்கு தொழில்நுட்பம் தெரியும், அதுக்காக மன்னிப்பு கேட்டாரா அப்படின்னு தெரியல. பேடு கேர்ள் அப்படிங்கிற அந்த பட ப்ரொமோஷன் விழாவில் பேசக்கூடிய சமயத்தில் ரொம்ப ஓப்பனாகவே பேசுகிறார். அதாவது வந்து நான் வந்து பேசினேன், அதை வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டேன், ஆனால் நான் ஜோக்காக தான் பேசினேன், நான் வந்து அந்தளவுக்கு ரொம்ப வினயமான ஆள் கிடையாது, நகைச்சுவை நகைச்சுவையாகத்தான் பார்க்க வேண்டும், திருக்குறளை கூட காமத்து பால் இருக்குது, அதனால் வந்து திருவள்ளுவர் நம்ம தப்பாக நினைக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு, மற்றபடி உதிரி பூக்கள் கடைசியில் விஜய், இது விஜய்னு வருவார் பாருங்க, நான் எல்லாத்தையுமே கெட்டவனாக என்னை போல் கெட்டவனாக மாற்றி விட்டேன் அப்படிங்கிற மாதிரி, நானும் பல பேரை கெட்டவனாக மாற்றி விட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, மற்றபடி பேர்லாம் சொல்கிறார். தாமரை, லெனின் பாரதி, அருள்தாஸ், லட்சுமி ராமகிருஷ்ணன், தானு, ஆமாம் எல்லாருமே எனக்கு எதிராக விமர்சனம் பண்ணாங்க, ஆமாம் அதுக்கு வந்து என்னுடைய வருத்தங்களையும் என்னுடைய மன்னிப்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன்னு சொல்லி போட்டு ஓப்பனாகவே சொல்லிட்டார். பொதுவாக அதுக்கு இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற பார்க்கின்ற பொழுது நான் நாங்கள் வந்து இப்போ பப்ளிக்காக வந்துட்டோம், ஏன்னா வெற்றி பெற்று விட்டோம் அப்படிங்கிற மமதையா, இல்லை இந்த அதிகாரத்தின் பின்னால் யார் கொடுத்தது, யார் இருக்கிறாங்க, மக்கள் இதற்கு கண்டன குரல் எழுப்ப வேணுங்கிற கான்செப்ட் வந்தாலுமே கூட யாருமே மக்கள் அளவுக்கு யாரும் பெருசாக அதை நினச்சிக்க மாட்டாங்க. படத்தை வந்து தோல்வி அடைய செய்வாங்க. மற்றபடி பிரபலங்களும் மற்றபடி ஆர்வலர்களும் வந்து அது சும்மா விடலை. இன்றைக்கி வந்து மிஷ்கின் வந்து மன்னிப்பு கேட்டார். மன்னிப்பு கேட்டதோடு அவர் கான்செப்ட் முடிஞ்சிருந்தாலும் போல் மீண்டும் ஒரு பிரச்சனையை உருவாக்கி விட்டார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதாவது அவருடைய இயக்கத்தில் பிசாசு ரெண்டு அந்த படம் வந்து இன்றைக்கி வந்து ரிலீஸ் ஆக தாமதமாகிட்டே இருக்குது. அதற்கு ஒரு பதில் ஒரு தன்னுடைய கேள்வியின் வெளிப்பாடாக சொல்லக்கூடிய சமயத்தில் அதில் வந்து ஆண்ட்ரியா வந்து நடிக்க வைக்கிறார். நடிக்க வைக்கிற சமயத்தில் அது ஏன் அந்த படம் வந்து லேட்டு அப்படிங்கிறது ஒரு காரணம் சொல்கிறார். அதாவது ஆண்ட்ரியா வந்து நான் நிர்வாணமாக நடிக்க வச்சேன். நடிக்க வச்ச சமயத்தில் அந்த ஷூட்டு ஃபோட்டோ ஷூட்டு பண்ணக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக வந்து நான் வந்து வெளியே போயிட்டேன், ஒரு தம் அடித்து ஆஃபீஸுக்கு வந்துட்டேன். அப்புறம் பிறகு அந்த எடுத்த பின்னாடி அந்த ஃபோட்டோ ஷூட்டை பார்த்தேன்.
பார்த்தவொடனே எனக்கே வந்து ஒரு மாதிரியாக இருந்தது. அதனால் வந்து ஆண்ட்ரியாவுக்கு ஃபோன் அடிச்சே சொல்லிட்டேன், ஏம்மா உன்னுடைய நிர்வாண படத்தை பார்த்தேன், மற்றபடி வந்து அந்த படத்தை போட்டேன் அப்படின்னா மக்கள் வந்து வேறு விதமாக நினைப்பார்கள். ஏன்னா அந்த இதில் பே பாட்டல் ராதா ப பட ப்ரமோஷனில் பேசுன மாதிரி சாராயத்தை பற்றி பேசுனதுக்கே வந்து வேறு விதமாக ஜோக்காக நான் பேச பேசுகிறேன்னு சொல்லி போட்டு பேசுனதுக்கே பலவிதமான கண்டன குரல்கள். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் நிர்வாண போஸை போட்டோம்னு வைங்க, அந்த பிசாசு டூவில் ஆண்ட்ரியாவோட நிர்வாண படத்தை போட்டோம் அப்படின்னோம்னா இன்னும் ரொம்ப மோசமாக இருக்குமா, அதனால் வந்து உன்னுடைய நிர்வாண படத்தை நான் கேன்சல் பண்ணிடுறேன், ஏன்னா இதனால தான் வந்து படம் வந்து தாமதமாகுது, மற்றபடி வந்து இதனால் வந்து படம் வசூலும் குறைஞ்சி போச்சு, ஏன்னா வந்தாலும் நல்லா படம் ஓடும், இதனால் வசூலும் குறைஞ்சி போயிடும் ஏன்னா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறார். அதாவது வந்து முதல்ல பாட்டல் ராதா பட ப்ரமோஷனில் நகைச்சுவையாக ஜோக்காக பேசுகிற மாதிரி சொல்கிறார். அதன் அடிப்படை இதில் என்ன பண்ணுறார், மக்கள் இவ்வாறு நினைத்து கொள்வார்கள் அப்படிங்கிற கான்செப்டில் அதை விட்டு விலகுறார். இது வந்து மிஸ்கினுடைய முரண்பாடா இயல்புத்தன்மையா அப்படிங்கிறது நம்ம ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இது வந்து ஒரு இயல்பான விஷயம்தான். சில பேரை பார்த்தீங்கன்னா வேணும்னே பேசுவா நமக்கு தோணும். ஆனால் வந்து இது மிஸ்கின் வந்து வேண்டுமென்று பேச வேண்டும், ஓப்பன் டாக்காக பேசுகிறாரு. இருந்தாலும் வந்து இடம்பொருள் ஏவல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பாட்டில் ராதாவில் பேசுகிறது சாராயத்தை ஊக்குவிக்கதாக அந்த அளவுக்கு பேச, ஏன்னா இளம் தலைமுறை இருக்குது, அவருக்குன்னு சில ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கு இல்லையா, அவங்க என்ன நினைப்பாங்க. இப்போ பாருங்கள், ஆண்ட்ரியாவோட நிர்வாண படத்தை என்ன நான் வந்து வெளியிடவில்லை, இதெல்லாம் யார் கேட்டா? இப்போ வந்து வேண்டுமென்றே இது ப்ரமோஷனுக்காகவே பண்ணுகிறாரா, பிசாசு விட்டு படம் வெளிவந்தால் மக்கள்லாம் பார்ப்பாங்க அப்படிங்கிறது வேண்டுமென்றே ஒரு விளம்பரம் தேடுகிறாரா அப்படிங்கிற கேள்வி இதில் வருது. அதனால் வந்து மிஸ்கின் வந்து இனிமேலாவது இனிமேல் இப்படிப்பட்ட பேச்சுக்களை தவிர்க்க வேண்டும் என்பது எல்லோருடைய எதிர்பார்ப்பும் கூட. மற்றபடி இது பேசிக்கிட்டே போனார்னா அவருடைய ஒரு இமேஜினேஷன் ஒன்று இருக்கு இல்லையா, அது கட்டாயமாக பாதிக்கும் என்பது அதை விட பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.